அஸ்ஸலாமு அலைக்கும். Hi, hello, welcome to NB vlog. உங்கள் வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம பருப்பு குழம்பு தான் செய்ய போகிறோம். அதுக்கு 2 கை பாசிப்பருப்பு எடுத்துக்கலாம், ஒரு கை கடலைப்பருப்பு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா அதை நம்ம வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம் அடுப்பில். பாருங்க, கொதிச்சு வருது. அது கொதிக்கட்டும். இப்போ வந்து நம்ம அதுக்கு தக்கன தேங்காய் நறுக்கிக்கலாம். சின்ன தேங்காவாக இருந்தால் ஒரு தேங்காய் எடுத்துக்கோங்க. பெரிய தேங்காவாக இருந்தால் பாதி மூடியே போதும். இப்போ நம்ம நறுக்கி அதை ஆட்டி பால் எடுத்துக்கலாம். ஆட்டியாச்சு. இது வந்து மொதப்பால், கெட்டி பால். அதை ஒரு பாத்திரத்தில் நம்ம தனியாக எடுத்துப்போம். இப்போது தண்ணி பாலையும் நம்ம இன்னொரு பாத்திரத்தில் எடுத்துப்போம். இது கூட தான் நம்ம வந்து காய்கறிகளை சேர்க்க போகிறோம். தண்ணி பாலையும் எடுத்துக்கிட்டாச்சு. இப்போது கேரட் சீவி நம்ம எடுத்துக்கலாம். ஒரு வெங்காயம் எடுத்திருக்கோம். வாழைக்காவையும் அது போல் சீவி எடுத்துப்போம். முருங்கைக்காவையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். பருப்பு குழம்புக்கு எல்லா காயும் போட்டாவே பொதுவாக நல்லாயிருக்கும். முருங்கைக்காவை கட் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ நம்ம கத்திரிக்காவையும் கட் பண்ணிப்போம். நாங்கள் பருப்பு குழம்புல சேர்த்தது வந்து கேரட்டு, முருங்கைக்காய், கத்திரிக்காய், வாழைக்காய், உருளைக்கிழங்கு சேர்த்துருக்கோம். உருளைக்கிழங்கு நம்ம இது போல் கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
நம்ம எல்லாத்தையும் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துப்போம் தண்ணியில் போட்டு. இப்போ அதை கட் பண்ணிக்கலாம். வாழைக்காவை கேரட்டையும் நம்ம அது போல் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது போல் நம்ம பருப்பானத்துக்கு போட்டோம்னா நல்லாயிருக்கும். வெங்காயத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். தக்காளியும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு தக்காளி, ஒரு வெங்காயம், கருவாயிலை, கொத்தமல்லி தழை. நம்ம பருப்பு குழம்புக்கு சேர்க்க வேண்டிய காய்கறிகள் இதுதான். பாருங்கள், அதுக்குள்ளே பருப்பும் வெந்து ரெடி ஆயிடுச்சு. இது போல் வெந்தால் போதும். இப்போ நம்ம தண்ணி பால் இது பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதில் வந்து நம்ம எல்லா காய்கறியும் சேர்த்துக்கலாம். நான் முருங்கைக்காவெல்லாம் பால்லேயே சேர்த்துட்டேன், எல்லா காயோடையுமே நான் சேர்த்துட்டேன். இப்போ அது கூட மஞ்சத்தூள் 1 டீஸ்பூன் போட்டுக்கலாம். கறி மசாலா வந்து 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சு நம்ம 2 கரண்டி எண்ணெய் விட்டுக்கலாம். ஸ்பூனில் ஊற்றணும், 2 கரண்டி போதும். கரண்டினா நம்ம வெங்காயத்தை போட்டு தாளிச்சுக்கலாம். அது கூட நம்ம கருவாயிலையும் தக்காளியும் சேர்த்துக்கலாம். லைட்டாக உப்பு போட்டுக்கிறோங்க. தக்காளி நல்லா மசிஞ்சு வரட்டும். இப்போ வந்துடுச்சு. இப்போ அது கூட நம்ம சின்ன ஸ்பூன் இல்லையா, அதில் 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு, அரை டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துருக்கோம். லைட்டாக கிண்டி விட்டு எண்ணெய் விட்டு வரவும். நம்ம தண்ணி பாலில் காய்கறி இதெல்லாம் போட்டு வச்சுருந்தோம் இல்லையா, இப்போ அதை ஊற்றிக்கலாம். இது கூட சேர்த்துக்கலாம்.
இப்போ க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். இது வீடியோ காமிக்கிறதுக்காக நான் எடுத்திருக்கேன். நல்லா பொங்கி நல்லா கொதிக்குது பாருங்கள். இது போல் நம்ம நல்லா கொதிக்கட்டு ஒரு 7 நிமிஷம் நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ அது கூட பருப்பையும் நம்ம சேர்த்து கிளறி விட்டுக்கலாம். பாலையும் இப்போ அது கூட சேர்த்துடலாம். நம்ம 7 நிமிஷம் நல்லா கொதிச்சு வந்துச்சு. நம்ம க்ளோஸ் பண்ணுறதையும் எடுக்கலை, ஓப்பன் பண்ணுறதையும் எடுக்கலை. அதுக்கப்புறம் நம்ம பருப்பு சேர்த்து பால் ஊற்றி நம்ம கொத்தமல்லி இலையும் போட்டு அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உங்களை வந்து சேரும். Tata, bye bye.